ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும். நான் கண்ட அம்மா சக்தி தாமோதரன், தாமஸ் டவுன், பெங்களூர். என் இளைய மகள் திருமணம் முடிந்து 15ஆம் நாள் மனநோயால் பாதிக்கப்பட்டாள். பல்வேறு வைத்தியர்களை அணுகி சிகிச்சை பெற்றும் பலனில்லை. யாரோ செய்வினை வைத்திருக்கலாம் என்றெண்ணி மாந்திரீகம், பூசை, கழிப்பு என்றெல்லாம் பணத்தை செலவு செய்தும் குணமாகாமல் தவித்து நின்றோம். இந்நிலையில் செவ்வாடை தொண்டர்கள் சிலர் மூலமாக மருவத்தூர் பற்றி கேள்விப்பட்டோம். உடனே மருவத்தூர் சென்றோம். அங்கவலம் வந்தோம். அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்டோம். வீட்டில் குடும்ப நல வேள்வி ஒன்றை செய்யுமாறு அம்மா உத்தரவிட்டார். அதன்படி செவ்வாடை தொண்டர்கள் துணையுடன் சித்தர் பீடத்தில் முறைப்படி குடும்ப நல வேள்வி செய்தோம். அதன் பிறகு என் இளைய மகள் பூரண குணமடைந்தாள். அதன் பிறகு ராஜாஜி நகர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்ற உறுப்பினரானேன். அது முதல் எனக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு வளர்ந்தது. பின் பெங்களூரில் விபூதிபுரத்தில் மன்றம் தொடங்கினார்கள். அங்கே சென்று தொண்டு செய்யும் பாக்கியம் கிடைத்தது. விபூதிபுரத்தில் இருக்கும் முத்துமாரியம்மன் ஆலயத்தில்தான் மன்றம் தொடங்கப்பட்டது. நம் அன்னை ஆதிபராசக்தியை பிரதிஷ்டை செய்த அந்த வினாடியிலே அந்த ஆலயத்தில் பல வருடங்களுக்கு முன்னால் நட்டு வைக்கப்பட்டிருந்த திரிசூலம் அசைந்தாடியது. அந்த அற்புதம் கண்டு அங்கிருந்த பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்று முழங்கி பரவசப்பட்டனர். அடுத்த முறை அருள்வாக்கு கேட்கச் சென்ற போது ஆலயத்தில் உள்ள என் படத்தை சற்றே தள்ளி வைத்து வழிபாடு செய், உங்கள் ஊரை உயர்த்தி காட்டுகிறேன் என்றாள் அன்னை. அன்னையின் வழிபாட்டு மன்றம் அமைத்த பிறகு குக்கிராமமாக இருந்த அந்த ஊர் எப்படியெல்லாம் மாறிவிட்டது. இன்று இந்த ஊரில் மின் விளக்குகள், தண்ணீர் குழாய் வசதி, சாலை வசதி, பஸ் வசதி என இப்பொழுது அது நகரம் போல காட்சியளிக்கிறது. 7/12/1986 பெங்களூர் கமலா நகரில் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் புதியதாக தொடங்கப்பட்டது. கூட்டம் பெருகியதால் இட நெருக்கடி ஏற்பட்டது. வேறிடம் பார்த்தோம். வேறிடமும் கிடைத்தது. அம்மாவிடம் இது குறித்து முறையிட்டோம். மகாபலிபுரத்தில் சிலை செய்து நல்ல நாள் பார்த்து நவதானியம் வேப்பிலை வாசத்தில் வைத்திருந்து சிலை பிரதிஷ்டை செய்து மஞ்சள் நீரால் அபிடேகம் செய்து வாருங்கள், பிறகு கோயில் கட்டி கும்பாபிடேகம் செய்யலாம் என்றார்கள். ஒரு நாள் நடுத்தர வயதுள்ள கன்னட பெண்மணி வெள்ளிக்கிழமையன்று மன்றத்தின் முகப்பில் நின்று ஆதிபரா சக்தி தேவி நன்னோடவே மார்வாடி எத்கொண்டு ஓசிபிட்டா நீனே தரிசு கொடுபேக்கு என்று வேண்டினார். மன்ற சக்திகள் கன்னட மொழியில் விசாரித்த போது அவர் சொன்னார், எனது குடும்பத்தை சேர்ந்த நகைகளை ஒரு மார்வாடியிடம் கொடுத்து வைத்திருந்தோம். அந்த ஆள் கடையை காலி செய்துவிட்டு இரவோடு இரவாக ஓடிப்போய்விட்டார். 3 மாத காலமாக அலைகிறேன். போலீசில் புகார் செய்து பார்த்தேன். போகாத கோயிலில்லை, கும்பிடாத தெய்வமில்லை. யாரோ சொன்னார்கள், ஓம் சக்தி தேவுடு, தமிழர் தேவுடு, ஒரு முறை அங்கே போய் வேண்டிக்கொள் என்றார்கள் என்று கூறினார். அம்மா கவலைப்படாதே, இவள் தமிழர்களுக்கு மட்டும் தெய்வமில்லை, லோகமாதா, பிரபஞ்சம் அனைத்திற்கும் தாய். கிறிஸ்தவர், முகம்மதியர், ஏழை, பணக்காரர், படித்தவர், படிக்காதவர், அமெரிக்கா, மலேசியா என உலகில் உள்ள எல்லோரும் இவள் பிள்ளைகள். நீங்களும் நாங்களும் அவள் குழந்தைகள். சுருங்கச் சொன்னால் ஒரே தாய், ஒரே குலம் என்று தான் அவள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வருகிறாள். மொழியால் நாம் வேறு, தாய்ப்பாசத்தால் நாம் எல்லாம் ஒன்று. கவலைப்படாமல் வாரா வாரம் வழிபாட்டிற்கு வாருங்கள். கன்னட மொழியில் மந்திர நூல் உண்டு, அதை படியுங்கள் என்று கன்னட மொழியில் நம் சக்திகள் விளக்கமளித்தனர். அதன் பிறகு அடிக்கடி மன்றம் வந்து கொண்டிருந்தார். சில நாள் கழித்து, இந்த சாதாரண கண்ணாடி படத்திற்கு இவ்வளவு சக்தியா, இவ்வளவு மகிமையா, அதிசயமாக இருக்கிறதே. என் வாழ்நாளில் கர்நாடகம், தமிழ்நாடு என எவ்வளவோ கோயிலுக்கு போயிருக்கிறேன். அடே அப்பா, இந்த படத்திற்கு இவ்வளவு சக்தியா என்று பிரமித்தபடி கூறிக்கொண்டிருந்தார். மன்ற சக்திகள் என்ன நடந்தது, விவரமாகச் சொல்லுங்கள் என்று விசாரித்தனர். சக்திகளே, நீங்கள் சொன்னபடி நித்தம் நித்தம் ஓம் சக்தியை வேண்டி வந்தேன். என் நகைகளை எடுத்துச் சென்ற மார்வாடி போன வாரம் என் வீடு தேடி வந்து என் நகைகளை எல்லாம் கொடுத்துவிட்டு போனார் என்று கூறி மகிழ்ந்தார். ஒரு முறை மன்றத்தில் இருமுடி கட்டும் பணிக்கு ஏற்பாடுகள் நடைபெற்ற வண்ணம் இருந்தன. ஒரு பெண்மணி வந்தார். சக்தி, நான் என் கணவருக்கு தெரியாமல் மன்றத்திற்கு வந்து செல்கிறேன். அவருக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது, பக்தியும் கிடையாது. நான் மருவத்தூரை பார்த்தது கிடையாது. கோயிலுக்கோ மன்றத்திற்கோ போனால் திட்டுவார், அடிப்பார். இருமுடி எடுக்காமல் உங்களோடு வரலாமா? என் கணவரை கேட்டு பார்க்கிறேன். சரி என்றால் என்னை அழைத்து கொண்டு போகிறீர்களா என்று பரிதாபமாக வேண்டினார். 2 நாள் கழித்து அந்த பெண்மணி வந்தார். சக்தி, எப்படியோ என் கணவர் அனுமதி அளித்து விட்டார். செவ்வாடை கட்டக்கூடாது. அந்த அடிகளார் நம்மை போன்ற மனிதர், அவரை கும்பிடக்கூடாது.
கோவிலை மட்டும் பார்த்துவிட்டு வரவேண்டும் என்று நிபந்தனை போட்டார். சரி என்று ஒப்புக்கொண்டு வந்துவிட்டேன். என்னால் இருமுடி எடுக்க முடியாது, ஆனாலும் உங்களோடு மருவத்தூருக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்றார். ஒப்புக்கொண்டோம். மருவத்தூருக்கு எங்களோடு வந்தார். அங்கவலம் வந்தார். $2 அம்மாவின் சிறிய படம் ஒன்று வாங்கி மறைத்து வைத்து கொண்டு ஊர் திரும்பினார். கோயிலுக்கு போய்விட்டு வந்துவிட்டாய் அல்லவா, அது போதும், இனிமேல் மன்றத்திற்கு போகாதே என்று அவரது கணவர் தடை போட்டுவிட்டார். பாவம் அந்த பெண்மணி. கணவன் ஊரில் இல்லாத நாட்களில் மன்றம் வருவார். தொண்டு செய்துவிட்டு திருப்தியோடு வீட்டிற்கு போவார். ஒரு நாள் அவர்கள் வீட்டில் வந்த விருந்தினர்களோடு சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டிருந்தனர். அச்சமயம் அந்த அன்பருடைய 3 வயது பெண் குழந்தை அருகே விளையாடிக் கொண்டிருந்தது. பேச்சு சுவாரஸ்யத்தில் குழந்தையை மறந்துவிட்டனர். நீண்ட நேரத்திற்கு பிறகு குழந்தை எங்கே என்று தேடினார்கள். வீடு முழுவதும் தேடினார்கள். எங்கும் குழந்தையை காணோம். அவர்கள் வீடு பஸ் நிலையம் அருகே இருந்தது. ஐயோ, குழந்தையை காணோமே, யாராவது கடத்தி கொண்டு போயிருப்பார்களா என்று பயந்தார்கள். 4 மணி நேரமாக அங்கும் இங்குமாக தேடியும் புலப்படவில்லை. கடைசியில் அவர்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள ஒரு தண்ணீர் தொட்டியை போய் பார்த்தார்கள். ஐயோ ஐயோ கடவுளே என்று கதறி அழுதார்கள். அந்த தண்ணீர் தொட்டியில் தான் குழந்தை கிடந்தது. வெளியே எடுத்து போட்டார்கள். பேச்சு மூச்சு இல்லை. சிவப்பு நிறத்தில் இருந்த குழந்தை உடம்பு கருத்து விட்டது. தண்ணீரில் ஊறி கிடந்த அந்த பச்சை கொடியின் உடம்பு உப்பி கிடந்தது. குய்யோ முறையோ என்று பெண்களின் கூக்குரல். குழந்தையை பெற்ற தாய் வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு கதறினார். அக்கம் பக்கம் இருந்து கூட்டம் கூடிவிட்டது. குழந்தையின் தாய் சில நாட்களுக்கு முன்பு வாங்கி மறைத்து வைத்திருந்த அன்னையின் படத்தை எடுத்து கொண்டு வந்து கையில் வைத்துக்கொண்டு, ஓம் சக்தி அம்மா தாயே, என் குழந்தையை காப்பாற்று, நீதான் எனக்கு கதி என்று தரையில் புரண்டு ஓலமிட்டு அழுதார். இந்த நேரத்தில் திடீரென்று நடுத்தர வயதுள்ள பெண்மணி ஒருவர் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு உள்ளே பிரவேசித்தார். மண்ணில் கிடந்த குழந்தையை உற்று நோக்கினார். அம்மன் படத்தின் முன்பு நாம் சக்தி மாலையை உருவேற்றுவது போல உருவேற்றினார். என்ன ஆச்சரியம்! பேச்சு மூச்சற்ற குழந்தை கண் திறந்து எழுந்து உட்கார்ந்து கொண்டது. கருநிறம் பழையபடி சிவப்பாக மாறியது. உயிர் போன குழந்தைக்கு உயிர் வந்தது.
அந்த பெண்மணி உள்ளே புலம்பிக் கொண்டிருக்கும் குழந்தையின் தாயிடம் சென்று, அழாதே, எல்லாம் சரியாய் போய்விடும், போய் உன் குழந்தையை பார் என்றார். தாய் வந்து குழந்தையை பார்த்து அசந்து போய் குழந்தையை அள்ளி எடுத்து வாரி அணைத்து கொண்டார். ஆனந்த கண்ணீர் மல்க அந்த தாய் நன்றி சொல்ல நிமிர்ந்து பார்த்த வேளையில் அந்த பெண்மணியை காணோம். இவ்வளவும் சில நிமிடங்களில் நடந்து முடிந்துவிட்டது. மாயமாய் மறைந்துவிட்டாள் அந்த மருவத்தூர் ஆதிபராசக்தி. அந்த கணவர் இந்நிகழ்ச்சிக்கு பிறகு என்ன சொன்னார் தெரியுமா? என் மனைவியை இம்சை செய்தேன், அதன் பலனை அனுபவித்தேன். முதலில் எனக்கு அம்மா டாலரை கழுத்தில் போடுங்கள் என்றார். மருவூரில் வாங்கி வந்து மறைத்து வைத்த டாலர் அவர் கழுத்தில் போடப்பட்டது. அன்று முதல் அவரும் மன்றத்தில் இணைந்து பணி செய்து வருகிறார். பூமி, ஆகாயம், சூரியன், சந்திரன் இதெல்லாம் பேசுவதில்லை. உலக மக்களுக்கு அவை அன்றாடம் உதவி வருகின்றன. அதே போல பேசாமல் சாதித்து வருபவர் அடிகளார் அவர்கள். இந்திய நாட்டில் வாழும் நமக்கு மேல்மருவத்தூர் மகான் தான் கண்கண்ட தெய்வம். ஆண்டவனை காண்பது அரிது, குருவை காண்பது எளிது. அவர் மூலமாக பரம்பொருளை காணலாம். குருவாய், அன்னையாய், இல்லற ஞானியாய் இந்த அவதார காலத்தில் லட்சோப லட்சம் பக்தர்களுக்கு மற்றும் செவ்வாடை தொண்டர்களுக்கு நடமாடும் தெய்வம் அருள் திரு அடிகளார் அவர்களே ஆவார். பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில வெறிச்சா போச்சு, பெண் புத்தி பின் புத்தி, பெட்டை கோழி கூவியா பொழுது விடிய போகிறது, ஐயோ பெண் குழந்தையாய் பிறந்து தொலைந்து விட்டதே என்றெல்லாம் சொல்லி தட்டி கழித்து ஒதுக்கி வைத்த மாதர் குலத்தை அம்மா அம்மா என்று பெண் குலத்தால் வாய் நிறைய அழைக்கப்படும் அடிகளார் தான் பெண் குலத்திற்கு உயர்ந்த அந்தஸ்து வழங்கி வருகிறார்கள். பெண் குலத்திற்கு பெருமை தேடி வைத்திருக்கிறார்கள். மற்ற ஆன்மீகவாதிகள் எல்லாம் பெண்களுக்கு வாதாடினார்கள். அடிகளார் அவதாரம்தான் அவர்களுக்கு நடைமுறையில் உயர்வான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது. பெண்கள் கருவறையில் அர்ச்சனை செய்வது, பெண்கள் வேள்வி செய்வது, ஆன்மீக மாநாடுகள் நடத்துவது என நடைமுறையில் கொண்டு வந்த அவதாரம் நம் அடிகளார் அவர்களின் அவதாரம்.
ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற, நடைபெற்று கொண்டிருக்கிற, நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். இவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.
Om Sakthi.